ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட Poultry Tamizha சேனலில் வந்து ஒரு சூப்பரான ஒரு ரெண்டு விஷயம் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து தீவன கழிச்சல் வந்து எதனால் வருது, அதை வந்து எவ்வாறு தடுக்கலான்றதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இன்னொன்று வந்து இந்த சம்மர் டைமில் வந்து கோழி இறப்பு வந்து அதிகமாக இருக்கும், அதை வந்து நம்ம வந்து எப்படி வந்து தடுக்கலாம், அதுவும் இல்லாமல் இந்த சம்மர் மேனேஜ்மெண்ட் வந்து பற்றியும் சில விஷயங்களை வந்து நம்ம பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொன்ன போல் தீவன கழிச்சல். தீவன கழிச்சல் வந்து நம்மளுக்கு வந்து எதனால் வருது, அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து தீவன கழிச்சல் வந்து நம்மளுக்கு எதனால் வருதுன்னா, அந்த தீவனம் வந்து ஃபஸ்ட்டு தீவனம், ரெண்டாவது தீவனம், மூணாவது தீவனம், மூணு தீவனம் வந்து நம்ம போடுவோம். ஓகேங்களா? அதில் வந்து தீவனம் ரெண்டாவது தீவனம் வந்து மாறும்போது சப்போஸ் வந்து நம்மளுக்கு வந்து அது செரிமான பிரச்சனைனால நம்மளுக்கு வந்து தீவன கழிச்சல் வரலாம். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் அதிலே வந்து தீவன கழிச்சல் என்னென்னா லிட்ரு மேனேஜ்மெண்ட்டு. நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ட்ரிங்கர் கீழே பாருங்கள், இவ்வளோ தண்ணியாக விட்டு அதில் கோழி உட்காஞ்சி அந்த அதனால் வந்து நம்மளுக்கு வந்து லிட்ரு ரொம்ப மோசமாகி ஃபீடு கழிச்சல் வரத்துக்கு அதிக பாசிபிள் இருக்குது. இப்போது ஃபீடு கழிச்சல் வந்து வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நான் சொல்கிற மெடிசன் ஃபஸ்ட்டு வந்து நேச்சுரல் மெடிசன் வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கு வந்து தயிருங்க. தயிர் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு ஆயிரம் சிக்ஸுக்கு வந்து ஒரு லிட்டருன்ற மாதிரி ஒரு அஞ்சாயிரம் சிக்ஸ்னால் ஒரு அஞ்சு லிட்ரு வந்து யூஸ் பண்ணி கொடுக்கலாம். இந்த மாதிரி மூணு நாள் நம்ம தொடர்ந்து கொடுக்கும்போது சப்போஸ் நம்ம லோ லெவலில் ஃபீடு கழிச்சல் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அதை வந்து நல்லா ரெடி பண்ணி ஃபீடு கழிச்சலேருந்து காப்பாற்றலாம். ஓகேங்களா? எப்படி தடுக்கலான்றது ஃபஸ்ட்டு வராமல் பார்க்கலான்றதும் சொல்லிட்டேன். வந்துட்டு பிறகு எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டேன். ப்ளஸ் இன்னும் சிவியராக வந்து இருக்குங்களா, அப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வந்து மெடிசன், இந்த மெடிசன் வந்து நேச்சுரலாக தயிர் நம்மளால் கொடுக்க முடியலைங்கன்னா நம்ம வந்து டாக்ஸால் மருந்து வந்து கொடுத்து ரெடி பண்ணலாம். இந்த டாக்ஸால் மருந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் பாருங்கள். டாக்ஸால் மருந்து வந்து கொடுக்குறதுனால நம்மளுக்கு லிவர், கிட்னி சொல்லி எந்த பிரச்சனையிலேருந்து எல்லாமே மெயினாக வந்து காப்பாற்றலாம். அதுவும் இல்லாமல் அந்த ஃபீட் கழிச்சலுக்கு வந்து நான் இது ஒரு நல்ல மெடிசன் சொல்லலாம். ஓகேங்களா? ஃபீடு வந்து நம்ம மாறும்போது ஃபஸ்ட்டுலேருந்து செகண்டுக்கு மாறும்போது இந்த மருந்து வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள். ஃபீடு கழிச்சலேருந்து கண்டிப்பாக வந்து நம்ம வந்து தடுக்கலாம். இது வந்து லிட்டருக்கு ஒரு எம்எல் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் ரெண்டாவது ஃபீடு மூணாவது ஃபீடு மாறும்போது அதோட டோசேஜ் வந்து மாற்றி கொடுங்க. இந்த மாதிரி வந்து ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுங்கள். தீவன கழிச்சலேருந்து கண்டிப்பாக வந்து விடுபடலாம். வெயிட் வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணி எஃப்சிஆர் வந்து நல்லா கொண்டு வைக்கலாம். ரெண்டாவது வந்து நம்ம கோழி இறப்பு சம்மர் டைமில் வந்து அதிகமாக வந்து சில பண்ணைகள் ஆகும். அதுக்கு வந்து முக்கியமான சில விஷயங்கள் வந்து நம்ம பற்றி பார்க்க போகிறோம். இப்போ ஃபார்ம் மேனேஜ்மெண்ட்டு ஃபார்ம் லெவலில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த மதி இப்போ வந்து காலையில் வந்து ஃபீடு வந்து நீங்கள் அதிகமாக ஃபுல் ஃபுல்லாக முக்கால் ஃபீடு இல்லை ஃபுல் ஃபீடு வந்து கொட்டி விட்ருவீங்க. அந்த மாதிரி வந்து கொட்டாதீங்க. சப்போஸ் வந்து ஃபீடு கொட்டிகிட்டு இருந்தாலும் காலையில் நீங்கள் ஒரு பத்து பதினோரு மணிக்கு வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஃபீடு டப்பா தூக்கி விட்டு ஒரு அஞ்சு மணி வரைக்கும் மேலே டப்பாவை தூக்கி விட்ருங்க. ஃபீடு வந்து நம்மளுக்கு வந்து சாப்பிடக்கூடாது, கோழி தண்ணி மட்டும் போகிற மாதிரி. இந்த மாதிரி பார்த்தா மார்ட்டாலிட்டி இறப்புன்னு தவிர்க்க தவிர்க்க. இது போல் நம்மளுடைய சேனலில் பயனுள்ள தகவல்கள் வந்து தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன ரெண்டு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து தீவன கழிச்சலேருந்து விடுபடலாம். சம்மர் டைமில் வந்து மார்ட்டாலிட்டி அதிகமாக போகிறதுலேருந்து விடுபடலாம். இந்த பயனுள்ள தகவல் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you.